விஜய் பற்றிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் இப்போ ப மாநாடு வச்சார்ல, அந்த மாநாட்டில் யார் யார் கலந்துக்கிட்டான், அவங்க பேர் என்ன, என்ன அட்ரஸ்ஸு, இதையெல்லாம் stalin உளவுத்துறையை கூப்பிட்டு எனக்கு எடுத்து கொடுங்கிறார். உடனே உளவுத்துறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சொல்லி, உங்கள் ஊர் போலீஸ் சரகத்தில் எவன் எவன் விஜய் மாநாடுக்கு வந்தான், யார் வண்டியை பிடிச்சா, எத்தனை பேர் வந்தான், லிஸ்ட்டு, அவன் வீட்டு அட்ரஸ்ஸு, அவனை பற்றின டீட்டெயில் எல்லா லிஸ்ட்டையும் கொடுங்கன்னு சொல்லி உளவுத்துறை எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. விஜயை தலைப்பிச்சுக்கிட்டு இருப்பார். ஏன்னா ஒரு பெரிய அறிவாளி இல்லை, அவர் அரசியல் ஆலோசகராக அறிவாளிகளை வச்சுருக்கார். அந்த அறிவாளிகள் இவருக்கு சொல்லியிருக்கணுமே, ஏன் உளவுத்துறை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லணுமே. இவருக்கும் இது கிடையாது, யோசிக்கும் சக்தி கிடையாது, அவருங்க ஆலோசகர்களுக்கும் தெரியாது. ஏன்னா கருணாநிதி அரசியலாக கேட்குறதுக்கு இவங்கெல்லாம் அந்த கிட்டக்கே நிற்க முடியாது. கருணாநிதி அரசியலை தான் இன்றைக்கி stalin பண்ணிக்கிட்டு இருக்கார். இவருக்கு சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் திமுகவை அழிக்கணும், திமுகவை பதவி விட்டு அழகணுங்கிறதுக்காக இவர் ஓட்டை பிரித்தா தான் அது நடக்குங்கிறதுக்காக அவருக்கு அவருக்கு நம்ம அட்வைஸை சொல்லலை, நம்ம வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசுவோம். எடுத்தாலும் எடுத்துக்கொள்ளட்டும், இல்லைன்னா அவர் அவருடைய இஷ்டம். இது ஏன் எடுக்கிறாங்க திமுக அப்படின்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு தெரியும், நான் பெருமைக்கு சொல்லலை. கருணாநிதி அரசியலை சிறு வயதிலிருந்து பார்த்தவன், அதனால எனக்கு தெரியும் இவங்க என்ன பண்ணுவாங்க, என்னென்ன அக்கிரமம் பண்ணுவாங்க. இப்போ கேட்குறாங்க, விஜய் இதுக்கு வந்தவன்லாம் யார், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்தானா அவனை அமுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அப்படியே அந்த உளவுத்துறை வந்து மாநாட்டுக்கு வந்தவன் ஒவ்வொரு ஊர்லேயும் விஜய் கட்சியில் சேர்ந்தவன் எல்லாத்தையும் சேர்த்துடுங்க வீட்டு அட்ரஸோட. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கேட்டவர் திருந்துனா திருந்தட்டும், அவர் காப்பாற்ற முடிந்தால் காப்பாற்றிக் கொள்ளட்டும். இவங்ககிட்டெல்லாம் அவர் கிட்டக்க போய் நிற்க முடியாது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, admk அந்த எடப்பாடி கேவலம் எம்ஜிஆர் கட்சியை வச்சுக்கிட்டு அவரோட போய் கூட்டணிக்கு வந்து ஆள் அனுப்புகிறாரு. உங்களுக்கு எண்பது சீட்டு தரேன், துணை முதலமைச்சர் தரேன், கேட்கலாமா? எம்ஜிஆருங்கிற மாபெரும் சக்தி, இந்த விஜயெல்லாம் அவர் கால் தூசி பருவ முடியுமா? அவங்க போய் கெஞ்சுறாங்க. அதை இப்போ நெரு நேற்று பெருமையாக சொல்லிட்டார் விஜய், என்னென்னா அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, சரியான அடி, நீங்கள் எடப்பாடிக்கு மாதிரி தான் அடி கொடுக்கணும், அப்போ தான் அவர் திருந்துவார். அங்கே போய் காலில் விழுகலாமா? ஒரு பத்து சதவீதம் ஓட்டு வாங்க போகிற ஆள் ஏன் இல்லை பத்து டு பதினஞ்சு சதவீதம் போட்டு வாங்க ஓட்டு போட வா வாங்க போகிற ஆள் விஜய், நீங்கள் இருபத்தஞ்சி சதவீதம் வச்சுக்கிட்டு யார் காலில் போய் விழுகிறீங்க வெக்கம் இல்லாமல்? அதிமுக எடப்பாடி அவங்க கூட்டத்துக்கு தான் சொல்கிறேன், வெக்கமா இல்லையா? யார் காலில் போய் விழுந்தீங்க? இந்தா மூஞ்சு லட்சம் மாதிரி உங்களோட கூட்டணி கிடையாது. பத்து சதவீதம் ஓட்டு வாங்க போகிற ஆள், பதினஞ்சு சதவீதம் ஓட்டு போக வாங்க போகிற ஆள், என்னமோ தன் வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி கூட்டணி இல்லைன்னா அது காரணமே அது நீங்கள் தானே. அதனால் இப்போ திமுக என்ன பண்ணுறாங்க, இந்த டீட்டெயிலாம் எடுக்கிறாங்க. அவர் விஜய்க்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது.
ஏன்னா பார்ட்டியில் இருக்காரா இல்லை தனியாக இருக்காரா என்னன்னு தெரியல. அதனால் பார்ட்டியில் இருந்தாங்கன்னா மிதந்துக்கிட்டு இருப்பாங்க, தெரியாது. அதனால் இப்போ விஜய் இதை எடுக்கிறாங்க. எதுக்காக நான் நம்ம பேசுவோம், இந்த இது விஜய்க்காக பேசவில்லை. அவர்கள் கேட்டால் அவங்கள காப்பாற்றிக் கொள்ளட்டும். இதுக்கு பேர் கருணாநிதி இதுன்னு பேர், கருணாநிதி பாணி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எம்ஜிஆருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் எம்ஜிஆர் தப்பிச்சார். என்ன பண்ணுவாருன்னா கருணாநிதி இதே தான் அதிமுகக்காரவங்க லிஸ்டெல்லாம் எடுத்தார். ஆனால் அவருக்கு செல்வாக்கு, அபரீதமான செல்வாக்கு இருந்ததுனால நடக்கும். இந்த லிஸ்ட்டை எடுக்கிறது என்னென்னா, அதாவது ஒவ்வொரு போலீஸு சரகத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் எந்த அட்ரஸில் இருக்கான் அப்படின்னு முதல்ல லிஸ்ட் எடுத்துருவார் கருணாநிதி. அதுக்கடுத்தது என்ன பண்ணுவார்னா, அவங்க பேருக்கு பூரா கட்சிக்காரனை கூப்பிட்டு, மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு இந்தந்த பேருக்கு ரேஷன் கார்டு எடுக்க சொல்லுவார், இல்லை ஓட்டர் ஐடி இவங்களே பிரிண்ட் பண்ணுவாங்க. இப்போ stalin என்னென்னா, விஜய் ம கல்யாணம் இதுக்கு மாநாடுக்கு யார் யார் போனாங்களோ, விஜய் கட்சியில் யார் யார் சேர்ந்தாங்களோ அவங்க லிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க பேரில் ஒரு ஆதார் கார்டு, போலி ஆதார் கார்டை பிரிண்ட்டு பண்ணுவாங்க. அதில் கண்ட ஃபோட்டோ இருக்கும். ஃபோட்டோ தான் ஆதார் கார்டில் மூஞ்சியை பார்த்தா தெரியாதுல்ல. அதை உருவாக்கி போலி ஆதார் கார்டுகளை உருவாக்கி விஜய் கட்சிக்கு மாநாட்டுக்கு வந்த மற்றவங்களுக்கு கூடிய ஓட்டை, கள்ள ஓட்டை காலையில் ஏழு மணிக்கே போட்டு முடிச்சிடுவாங்க. அப்போ விஜய் ஆளுங்க ரசிகர்கள் போடுற எல்லையில் போய் நின்னானா ஓட்டு இருக்காது. இது ஒரு இது, இதை தான் பண்ண போகிறாங்க. காலையில் ஏழு மணிக்கு போகலை விஜய் ரசிகர்கள், ஏழரை மணிக்கு முடிஞ்சு போச்சு, உங்கள் ஓட்டை பூரா போட்டுடுவான். இருப்பது அவங்க ஆட்சி. நீ எங்கே கற்றுனாலும் எலெக்ஷன் அன்றைக்கி போய் கற்றுனாலே அவனும் கண்டுக்க மாட்டான். இது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த லிஸ்ட்டை எடுத்து வாக்குச்சீட்டிலேருந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவனை பூரா காலி பண்ணிடுவாங்க. அது அப்புறம் முதல்ல கருணாநிதி செஞ்சார், அப்புறம் பிரசாந்த் கிஷோர் தான் பண்ணார். சந்திரபாபு நாயுடு சொன்னார், பிரசாந்த் கிஷோர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அட்வைசராக போனோடனே அந்த தேர்தலில் சந்திரபாபு நாயுடு ஏமாந்துட்டார். அவர் சொன்னார், அவன் டெக்காய்ட்டி திருடன் கொள்ளைக்காரன் இந்த யார் பிரசாந்த் கிஷோரை ஓட்டு எங்கள் தெலுங்கு தேசம் ஆளுங்க ஓட்டு பூரா காணாம் இதில். இந்த வேலையை அங்கே பண்ணார். இப்போ உங்களுக்கு இன்னும் தொடர்பு இருக்குது பிரசாந்த் கிஷோருக்கு. அவர் ஐடியா தான். ஏன்னா stalin அவங்க அப்பா ஐடியாவாக இருந்தாலும் அவருக்கு அதெல்லாம் புரியாது, செய்ய தெரியாது. ஸோ பிரசாந்த் கிஷோர் ஐடியாவில் விஜய் ரசிகர்கள் லிஸ்டெல்லாம் எடுத்துட்டு பாதி பேர் இல்லை அறுபது பர்சன்ட் இதை வாக்குச்சீட்டு வாக்குச்ச இதிலிருந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிடுவாங்க. அன்றைக்கி போய் நிற்பான் விஜய் ஆளுங்கள்லாம், வாக்காளர் இதில் பட்டியலில் இல்லை. annamalai போட்டிக்கிட்ட கோயம்புத்தூரில் இதைத்தானே பண்ணாங்க, வாக்காளர் பட்டியலே இருக்காது பேர். மீதி வாக்காளர் பட்டியலில் இருக்குது. நீங்கள் இருக்கிற இதையும் dmk வந்து கல்லை ஓட்டி ஏழு மணிக்கு போட்டு போயிடுவான். இப்படி விஜயை கவிழ்ப்பதற்காகத்தான் உளவுத்துறைக்கு ஒரு சொல்லி லிஸ்ட் எடுன்னு கேட்கிறது, விஜயை கவிழ்ப்பதற்காகத்தான்.
இதை புரியும் அளவுக்கு விஜய்க்கு சக்தி கிடையாது. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய திறனும் கிடையாது, அரசியல் அனுபவமும் கிடையாது. பெரிய அரசியல் ஆலோசகர்களை வச்சுருக்கிறவனுக்கும் ஒன்றும் தெரியாது. அதனால் விஜய் வந்து சொல்வது நமது கடமை. நம்ம நம்முடைய எண்ணம் என்னென்னா, திமுகவும் ஒழிக்கணும். விஜய் வந்து அந்த ஓட்டுக்களை பிரிக்கணும், கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும், இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கணும். நீங்கள் பாருங்கள், இந்த இது மட்டும் ஒழுங்காக இருந்தால் விசிகா காலி. விசிகாவில் இருக்கிற அத்தனை இளைஞர்களும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதனால் விஜய் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறது, இந்த ஓட்டை பிரிக்கணும், அப்போ தான் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு. எது சரியான எதிர்கட்சி இல்லை. ஒருத்தர் லண்டனுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் இங்கே உட்காந்துக்கிட்டு அவரை கரப்பாம்பூச்சிங்கிறாங்க, வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூடுமானவரை திமுகவின் ஓட்டை நம்ம பிரிக்கணும். அதற்காகத்தான் அவர்களுக்கு விஜய் விஷயத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற செய்தியை நம்ம பதிவு செய்வோம். விஜய் திறந்த இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு பெரிய இது வேணும், பெரிய திறமை வேணும். விஜய்கிட்டெல்லாம் ஒரு சதவீதம் கூட அந்த திறமை இருக்காது. அவ்வளோ பேரை கள்ள ஓட்டு போட கொண்டு வருவான். நீங்கள் அதை தடுத்து நிறுத்தி நீங்கள் முன்னாடி போய் போடுறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இவர் இவர் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. மயிலாடுதுறைக்கும் அண்ணா நகருக்கும் பத்தாயிரம் கள்ள ஓட்டை கருணாநிதி கொண்டு வந்தார். கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார். அப்போவே ஒரு ரெண்டு எழுத்து கொண்ட ஒரு திமுக தலைவர் தான் அவர் எல்லாத்தையுமே செஞ்சார். எம்ஜிஆர் இப்போ ஜேபிஆரை கூப்பிட்டு என்ன அந்த மாதிரி பண்ணுறாங்க, பத்தாயிரம் ஓட்டு போட்டால் நம்ம தோற்று போயிடுவோமே, நமக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் கள்ள ஓட்டில் ஜெயிச்சிருவானேன்னு சொல்லி ஜேபிஆரை வச்சு நிறைய அதை கவுண்டர் பண்ணார். முடியலை, கள்ள ஓட்டை போட்டு போயிட்டான். கரெக்டாக ஏழு மணிக்கு எல்லா எட்டு எட்டு மணி அப்போ காலை எட்டு மணிக்கு எல்லா பத்தாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டும் போ போட்டு போயிட்டான். திமுக தான் ஜெயிச்சது அப்போ. ஸோ இப்படி குறுக்கு வழியில் ஜெயிக்கிறதுக்கு தான் இந்த கணக்கெல்லாம் எடுப்பாங்க.